ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான கஞ்சி வத்தல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக பண்ணிடலாம் பாருங்கள். பிகினர்ஸ் கூட இதை பார்த்து செய்துக்கலாம் பாருங்கள். ரெண்டு கப் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டேங்க. அதை நல்லா கழுவி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஜவ்வரிசியும் அதே போல் எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ரெண்டு கப்பு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிறோங்க அரிசி மாவு மட்டும். பாருங்கள், ஜவ்வரிசியும் நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சமாக கல் உப்பு, நாலு பச்சை மிளகாவை மிக்சியில் போட்டு ஓட்டிக்கலாங்க. ஒரு கொர கொரப்பாக ஓட்டிக்கோங்க. நல்லா வாயகன்ற பாத்திரத்தில் மெஷர் பண்ணி தண்ணி ஒரு பதினஞ்சு பதினாறு கப் அளந்து ஊற்றிருக்கேங்க. ஏன்னா நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சிருக்கோம், ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கோம், அதுக்கெல்லாம் ஒரு நாலு கப் ப்ளஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இதில் அரிசி மாவும் நம்ம கலக்கி ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. உங்களுக்கு விருப்பம்னா கொஞ்சம் ஜீரகமும் பெருங்காயமும் போட்டுக்கோங்க. கொதிக்கிறப்பயே நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டேன். நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்தோடனே கீழே ஒரு சாரியை போட்டு அதுக்கு மேலே ரேஷன் வேட்டி போட்டிருக்கேங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் போட்டப்போ மெதையில் ஒட்டிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஸ்டிக்கி அந்த ஜவ்வரிசி சேர்க்குறதால. அதனால் கீழே ஒரு துணி சேர்த்துட்டு நீங்கள் கஞ்சி ஊற்றுங்க. அழகாக நம்ம ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழித்து கொஞ்சம் மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்கிற துணியை எடுத்துகிட்டு நம்ம ஃப்ளாட்டாக காய வச்சுக்கலாம். இது போல் காய வச்சா டூ த்ரீ டேஸ்லேயே நம்ம எடுத்து பொரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா திருப்பி எடுத்துட்டேன். மறுநாள் திருப்பி காய வச்சுருக்கேன். பாருங்கள், காய வச்சு ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு தாம்பாளத்தில் எடுத்துகிட்ருக்கேன். நல்லா காஞ்சிரும் சீக்கிரமே. காஞ்ச உடனே நல்லா உடச்சி பாருங்கள். உடச்சி பார்த்துட்டு பொரிச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்குங்க. வெறும் ஜவ்வரிசியில் போடுறதை விட கூட கொஞ்சம் இட்லி மாவு புழுங்கல் அரிசி தான் நாங்கள் சேர்த்தேன். ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப எளிமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நல்லா திருப்பி காய வச்ச உடனே ஒரு ஒன் டேவில் இப்படி காஞ்சிடுச்சு. நம்ம போட்ட ஜீரகம்லாம் நல்லா தெரியுது. வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாங்க. காரக்குழம்பு, ரசம் அது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக டேஸ்டான கஞ்சி வத்தலுங்க. ஜவ்வரிசியும் புழுங்கரிசியும் சேர்த்து செய்த வத்தல். இதே போல் வத்தல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் கூழ் வடகம் செஞ்சு பயனடைங்க. Thank you.